ஒரு நாள் அலெக்ஸ் வீட்டில் இருந்து ரெண்டு வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தான். அப்போது தெருவோரம் ஒரு சின்ன பையன் அழுதுகிட்டு இருந்தான். ஏன் சின்னா, ஏன் அழறன்னு கேட்டான் அலெக்ஸு. அதுக்கு அந்த சின்ன பையன், எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு இல்லைங்கண்ணா, ரொம்ப பசிக்குதுங்கண்ணான்னு சொன்னான். அந்த கணத்தில் அலெக்ஸு ஒரு வாழைப்பழத்தை அவன்கிட்ட கொடுத்தான். அந்த சின்ன பையன் சிரிச்சுக்கிட்டு, ரொம்ப நன்றிங்க அண்ணா, நீங்கள் ரொம்ப நல்ல அண்ணான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஓடி போயிட்டான். அந்த சிரிப்பும் அந்த வார்த்தையும் அலெக்ஸுக்கு அன்போட சக்தி என்ன அப்படிங்கிறத காண் காமிச்சிச்சு. அவன் மனசுக்குள்ள, அடடா பாட்டி சொன்னது உண்மையா இருக்கே, கொடுக்கறப்ப இருக்கிற சுகம் இருக்கே, அது வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு அவனுடைய மனசுக்கு தோணுச்சு. அப்படியே அன்பு வைரஸ் மாதிரி பரவுச்சு. அந்த நாளையிலிருந்து அலெக்ஸ் ரொம்பவே மாறி போயிருந்தான். பள்ளியில் தோழனுக்கு பேனா இல்லைன்னா, ஏதோ எடுத்துக்கோடா, இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி தன்னோட பேனாவை எடுத்து கொடுத்தான். தண்ணீர் எடுக்க பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டா, பாட்டி வெயிட் பண்ணுங்க நான் எடுத்து தரேன்னு தண்ணியை எடுத்து கொடுத்தான். சின்ன பசங்களுக்கெல்லாம் கதை சொல்லி சிரிக்க வச்சான். கதை சொல்லும்போது கூட அவன் குறும்ப மறக்கல. என்னை எப்படி தெரியுமா கதை சொன்னான்? ஒரு நாள் சிங்கத்துக்கு ரொம்ப பசிச்சுச்சான், அதனால் அது சாம்பார் சாப்பிட்டுச்சான் அப்படின்னு சொல்லி பசங்களை சிரிக்க வச்சான். மெதுவா மெதுவா அவன் மா அவனுடைய மாற்றம் மற்ற பிள்ளைங்களுக்கும் பரவியது. அன்பை கொடுப்பது தான் ரொம்ப சூப்பர்னு அந்த மற்ற பசங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அலெக்ஸ் வந்து மாறி போயிருந்தான். இதோட முழு கதையும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் செய்து பாருங்கள். Thank you.